கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம Indira வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. Indira உட்காந்துருக்கிறது சில ஆஃபீஸருக்கு வந்து பிடிக்கவே இல்லை. நீங்கள் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க, இதில் இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக வந்து பதில் சொல்வீங்களாங்கிற மாதிரி கோவத்தில் தான் இருக்காங்க. சில பேர் அவங்களோட பதிலை வந்து ஏற்றுக்கிறாங்க, சில பேர் வந்து ஏற்றுக்கல. நீங்கள் இப்போ ஆஃபீஸில் வந்து ஐஏஎஸ் பதவியில் வந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க உங்கள் கடமையை. அப்பான்னு பார்த்து ஒருத்தர் தண்ணியோடு உள்ளே வந்து அவர் மேலே இது மாதிரி ஊற்றிக்கிட்டு இது மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதனால ஏன் ஏதுன்னு அவர்கிட்ட வந்து கேட்பேன். கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு பணம் காசுலாம் கொடுத்து அவருக்கு தன்னம்பிக்கை மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். ஓ அப்படியா, வாழையே வழி இல்லைன்னு தெரிஞ்சு தான் என்னை ஏதாவது ஒன்று பண்ணி காப்பாற்றுங்கன்னு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க. இதில் கடன் வேறு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி அவங்களால நம்பிக்கை வரும்? ஏன்னா அவங்களால இருக்கிற கடனை வந்து கட்ட முடியுமா, இல்லை தன்னம்பிக்கையோட தான் பிஸ்னஸ் பண்ண முடியுமா? முதல்ல அவங்க என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அவங்களோட முழு டீட்டெயிலை வந்து கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு பணம் காசு கொடுக்கறத விட என்னென்ன பிஸ்னஸ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். ஓ அப்போனா இது ரொம்ப முக்கியமான வேலையா, இல்லை நீங்கள் ஃபைல்லாம் எல்லா வெரிஃபிகேஷன்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை இதை விட முக்கியமான விஷயம் ஏகப்பட்டதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, அதெல்லாம் முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு உயிரை விட தாண்டி எதுவுமே முக்கியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். உங்கள் பதில் வந்து கேட்டால் ஏதோ வந்து ஃபார்மாலிட்டிக்கு அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிற மாதிரி தான் இருக்குது, ஒரு நேர்மையாக இல்லையே சார். சில பேருக்கு நேர்மைங்கிறது ஒரு வேளை சொல்கிற பதிலில் இருக்கலாம், ஆனால் நேர்மைங்கிறது என்னை பொறுத்தளவு சொல்கிற மூச்சிலேயே இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க அடுத்த கேள்வின்னு சொல்லி 2-3 கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் என்ன தான் வந்து பதிலெலாம் வந்து சொன்னால் கூட எனக்கு என்னமோ வந்து உறுத்தலாகவே இருக்குது. நீங்கள் பஞ்சுவாலிட்டிக்கு வரவே இல்லை. நீங்கள் உண்மையிலேயே அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சா இல்லை பொய் சொன்னீங்களா? அதுவே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இல்லை இல்லை, Indira சொன்னதெல்லாம் எனக்கு வந்து கேட்குறது கரெக்டாக தான் தெரியுது. அப்படி இருக்கும்போது Indira மேலே எந்த தப்பு இல்லை, எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி வந்து பேசுகிறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் இல்லைங்க, சில பேர் வந்து பொறுப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் வந்து செலக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி 2-3 கேள்வி டக்கு டக்குன்னு கேட்டோன்னே திருப்பி அவங்க Indira வந்து எதுக்குமே பாட்டப்படாமல் தைரியமாக பாசிட்டிவாக வந்து பதில் வந்து சொல்கிறாங்க. Indira நீங்கள் கேள்வி கேட்ட வரைக்கும் எல்லாமே வந்து சூப்பராக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க, வெயிட் பண்ணுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. சார் இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன், நான் தாமதமாக வந்ததுக்கு சாரி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வெளில வராங்க. கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. Indira வந்து வந்துடுறாங்க. கௌதம் வந்து காலில் வந்து இடிச்சுக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து பேசுகிறாங்க.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலப்பா அப்படின்னு Indira வந்து எனக்கு என்னன்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, பாசிட்டிவாக தானே பதில் சொன்னேன், நீ தான் மண்டியில் எதுவும் ஏற்றிக்க மாட்டியே. நான் எதுவும் ஏற்றிக்கல, அவங்க சொன்ன எல்லா பதிலுக்கும் வந்து நான் கரெக்டாக தான் வந்து என் மனசில் நேர்மையோட சத்தியத்தோட பதில் சொன்னேன். அப்புறம் என்ன Indira, அவங்க ஒரே ஒரு இதுதான் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு பதில் வந்து சொல்லி கரெக்டாக இருந்தால் கூட நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. உங்களை மாதிரி பொறுப்பு இல்லாத அதிகாரியெல்லாம் வந்து மேல் இடத்துல வந்து உட்காந்தா எப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்ன Indira இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க, நீ அந்த காரணத்தை சொன்னல, ஹோட்டல்லேருந்து வந்தது எல்லாத்தையும் வந்து சொல்லியும் கூட இது எல்லாம் எங்களால் வந்து நம்புற மாதிரி இல்லைன்னு சில பேர் சொன்னாலும் 2-3 பேர் வந்து ஓகே நம்புற மாதிரி தான் இருக்குன்னு அவங்களோட தரப்பை வந்து நியாயத்தை வந்து சொல்லி புரிய வைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனால் மல்லு கட்ட முடியல, எனக்கு நம்பிக்கை இருக்குது நிச்சயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் காவியாவுக்கு வந்து ரொம்பவே முடியல. அவங்க வந்து Indira வை காணும் Indira காணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து திருப்பி அவங்களுக்கு Indira மேலே அன்பு பாசம் அதிகமானதுனால கதிர் வந்து கூட்டிகிட்டு வந்து சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. என்னடா ஆச்சு காவியா ஏன்டா இப்படி இருக்கா, அவளை பற்றி தான் தெரியுமே, போன வாரம் வந்து சுப்பிரமணியனை காணும்னு சொன்னால் இப்போ Indira வை காணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இவ பாசத்தில் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கா, அவளை தான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு கதிர் மாட்டுக்கும் ஜெயா பக்கத்தில் வந்து காவியா வந்து விட்டுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன கதி ஆளாயிருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ராகினி வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் ஜேபி அனுப்பிச்சி வச்ச ஆளுங்களாம் கண்டிப்பாக அட்டன் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராகினி. அந்த இடத்துல 2 பேரும் வந்துடுறாங்க, மாசா வந்துட்டாங்க நம்ம கௌதமும் Indira வும். அப்படியே வந்து நிற்கும் போது கௌதம் வந்து பல்ல கடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ராகினி தான் ஏதாவது காரணம் லீடு கொடுத்தா அவளை உண்டுலன்னு ஆக்கணும், கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சா கூட எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கோவத்துல தான் இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது, எப்படி மாமா எங்களால் இன்டர்வியூல அட்டன் பண்ண முடியும், ஏன் என்ன ஆச்சு, இன்டர்வியூ அட்டன் பண்ணலையா, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி திருப்பியும் காவியா வந்து பட்டமாயி என்னாச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம காவியா, எங்களை தான் தூக்கிட்டாங்களே. ஓ அப்படியா, தூக்கிட்டாங்களா, இது எல்லாம் தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லி ராகினி வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து சுருக்கு சுருக்குன்னு வந்து பேசுறாங்க. யார் யாருக்கு என்னென்ன நடக்குமோ அதான் நடக்கும், Indira லாம் திருப்பி வந்து பாஸ் ஆகிடலாம் முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லார் மத்தியிலும் வந்து வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே, ஆமா கார்லேருந்து வந்த எங்களை யாரோ ஒருத்தவங்க தூக்கிட்டாங்கம்மா, அவங்க தமிழில் தாம்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க இங்கே இருக்கிறவங்கள்ட்ட, நம்ம வீட்டிலேருந்து இருக்கிறவங்க மட்டும்தாம்மா இந்த விஷயத்த வந்து அந்த ரவுடி பயல்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. தடைப்பட்டு போயிடுச்சு. Indira வந்து IAS exam எழுதக்கூடாதுன்னு தான் அவங்க ஏகப்பட்ட வாட்டி மெயின் எக்ஸாம்லேயும் ப்ரிலிமினரி எக்ஸாம்லேயும் ப்ளே பண்ணாங்க. இப்போ இன்டர்வியூலேயும் வந்து காட்டியிருக்காங்கன்னா இங்கே இருக்கிறவங்க தான் காரணம். அதுவும் கன்ஃபார்மாக சொல்கிறேன், ராகினி மட்டும்தான். இப்போ தான் தெரியுது இவங்க என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்கிறாங்க. தகுதி திறமையெல்லாம் இருந்தால் கூட என்ன நடக்குமோ அதான் தலையில் எழுத்தான். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ராகினி சித்தி, இந்த வாட்டி என்ன எல்லாம் போல் மன்னிச்சு விட்டுருவோன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பித்தாங்க. ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியா இல்லையா?
உயிர் வந்ததே பெரிய விஷயமா, அப்பேற்பட்ட சூழ்நிலை 10-15 பேர் வந்து எங்களை மடக்கிட்டாங்க. அடிச்சுட்டு போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஏம்மா இன்டர்வியூ அட்டன் பண்ணியா இல்லையா, அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்களே, அது என்ன இதுவா டீ கடையா, 2 டீ வாங்கிட்டு வந்து போகிறதுக்கு அது மிகப்பெரிய இன்டர்வியூ, அதிலெல்லாம் வந்து லேட்டாக போனால் உள்ளே விட்டுருவாங்களா? அதான் தெரியுமே, சில பேரை செருப்பால் அடித்தா கூட கரெக்டாக தான் இருக்கும். என்ன சித்தி அச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உன்னை தூக்கி வளர்த்த பையன்டா நீ, அப்படி இருக்கும்போது நீ ஏன் என்னை இப்படி பேசிக்கிட்டு இருக்கியா? கதிர் வந்து வம்பிழுக்கிறாங்க அந்த இடத்துல. கதிரே தேவலாம் பேசுகிற அளவு வச்சுக்காத, நான் உங்ககிட்ட பேசுகிற அளவு இல்லவே இல்லை, தேவலாம் பெர்ஃபார்ம் பண்ணி சண்டை போடுற மாதிரி இருந்தான்னு வச்சுக்கிங்க, நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும். டேய் வந்து என்னன்னு ஆரம்பிச்சிட்டிங்களாடா, ஒருத்தர் ஒருத்தர் மல்லு கட்டி அடிச்சுக்கிறதே உங்களுக்கு வேலை பொழப்பா போச்சான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயா என்னதான் ஆச்சு, இன்டர்வியூ அட்டன் பண்ணியா இல்லையா, அதான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாட்டமாக இருக்காங்களே, Indira நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு வாட்டி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறாங்க. இருப்பினும் அவங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் லேட்டாக வந்தீங்க லேட்டாக வந்தீங்கன்னு அதே தான் பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாங்க. திருப்பி முதலேருந்து என்னோடய ப்ராசஸ் ஆரம்பிக்கணும்னா எனக்கு தலையே சுற்றுது, தப்பு என்னால் இருந்து முதலேருந்து ப்ராசஸ் ஆரம்பித்தா பரவாயில்ல, யாரோ செய்கிற சதி வேலையினால் என்னால் திருப்பி வந்து முதலேருந்து வந்து preliminary exam, main exam, interview அப்படியே வந்து இது எல்லா தடையும் தாண்டி வந்தாலும் கடைசியில் நம்ம வீட்டில் இருக்கிற ஆள் ஏதாவது பண்ணுவாங்களா, ரவுடிங்க எதுவும் தடுப்பாங்களான்னு சொல்லி மனக்கவலையோடு இருந்தால் என்னால் எப்படி இந்த எக்ஸாம்லலாம் பாஸ் ஆக முடியுங்கிற மாதிரி அதிர்ச்சியாக வந்து கேட்குறாங்க. Indira எனக்கு முழு நம்பிக்கை இருக்குமா, நீ பாஸ் ஆகிடுவேனே, நீ பாஸ் ஆகிடுவியா Indira ன்னு காவியா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதெல்லாம் பண்ணிடுவாங்க, ஆனால் ஒருத்தர் மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் கஷ்டம். நீ என்ன ஆச்சு, ராகினி வீட்டிலேருந்து இருக்கவே கூடாதுன்னு சொன்னேன். அக்கா என்ன போய் வீட்டை விட்டு துரத்தணும்னு கௌதம் வந்து சொல்கிறான். இதெல்லாம் உண்மையாக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ நம்புறியா? ஓ நான் வீட்டை விட்டு போகிறேன்க்கா, இனிமேட் நீயும் வந்து நம்பலைல்ல, ஏன்னா ஜெயா வந்து எந்த வார்த்தையும் சொல்லவே இல்லை. டேவிட் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்காப்லே, இந்த வீட்டில் இருக்குது யாரோ சதி வேலை பண்ணி தான் என்னையே அனுப்பிச்சி வைக்க பார்த்துருக்காங்க. அப்போனா அவன் குறி வச்சது அஜயோட பேசுனது எல்லாம் வந்து ராகினி தானா, இப்போ தான் தெரியுது. இவன் ஏதோ சந்தேகப்பட்டுலாம் பேசாதன்னு சொல்லி கதிர் வந்து கேட்கும்போது, டேய் உயிர் தப்பிச்சு வந்திருக்கோம், அவன் என்னென்ன பொருள்லாம் காட்டினாங்கன்னு எங்களுக்கு தான்டா தெரியும், தப்பிச்சு வர நேரத்தில் ஏதாவது ஆயிருந்தா என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். சரிக்கா நீயும் என்ன மன்னிக்க மாட்டேன்ட்ட, நான் கிளம்புறேன், இந்த வீட்டுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஜெயா இன்னமும் மௌனமாக இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து செம மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. ராகினியோட முகத்திரையை கிழிச்சது செம ஹைலைட் சீனாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம்.